வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்தில் ஒரு மூன்று முக்கியமான விஷயங்கள் தான் பெண்ணுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மருத்துவராகவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மூன்றே மூன்று விஷயங்கள் தான். முதல், நம்மளை நம்ம எப்படி எம்பவர் பண்ணிக்கணுங்கிற ஒரு முக்கியமான விஷயம். நம்ம நம்மளை எம்பவர் பண்ணிக்கணும்னா அதுக்கு முக்கியமாக தேவை நம்மளுடைய எஜுகேஷன், கல்வி. அது ஒன்று தான் நம்மக்கிட்டேருந்து யாருமே பறிக்க முடியாத ஒரு சொத்தாக, ஒரு இன்றியமையாத விஷயமா நமக்கு இன்னைக்கு அமையும். கல்வின்றது நம்ம இறுதி மூச்சு வரை நம்மளை சார்ந்து வரக்கூடிய விஷயம். கல்வியை தொடர்ந்து வரக்கூடிய நம்மளுடைய இண்டிபெண்ட் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ், கல்வியை வச்சு நம்ம செய்யக்கூடிய வேலை, அதில் நம்ம ஃபைனான்சியல் இண்டிபெண்ட்டாக நம்ம வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க முடியும். இதனால் நம்மளுடைய சோஷியல் செக்யூரிட்டி எப்படி நமக்கு இம்ப்ரூவ் ஆகுதுங்கிறது, இது மூன்றுமே வந்து ஒரு பெண்ணின் வாழ்க்கை ரொம்ப இன்றியமையாததாக அமைகிறது. ஒரு மருத்துவராக நான் சொல்லணும்னா உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பேணி காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தவங்க நம்ம ஹெல்த் செக்கப் கூட்டிக்கிட்டு போகணுங்கிற தருணம் வரைக்கும் காத்திராமல் உங்களை இன்றே நீங்கள் வந்து உங்களை நீங்கள் செல்ஃப் கார்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு வருடாந்திர மார்பக புற்றுநோய்க்கான செக்கப்பும் அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான செக்கப்பையும் ரெகுலராக வருடத்துக்கு ஒரு முறை நிச்சயமாக செய்து கொள்ள வேண்டும். இந்த இனிய நாளில் VOT அவர்களுக்கும் ராஜசேகரன் சார் அவர்களுக்கும் அவங்களுடைய ஆனிவர்சரியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.